Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க நம்ம விஜய் வந்து. இங்கே பார், காவேரி தான் என்னுடைய லைஃப், அவ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கேன், இனிமேலும் இதை பற்றி பேசாதன்றாங்க. காவேரி தான் உங்களை விட்டு போயிட்டா, அதுக்கப்புறமும் எதுக்காக விஜய் நீங்கள் காவேரி காவேரி சுற்றிட்டு இருக்கீங்க, அவ உங்களை அப்படி மயக்க வச்சிருக்காளன்னு சொல்கிறாங்க. இங்கே பார், காவேரி எனக்கு விவாகரத்து கொடுத்தாலும் காவேரி மட்டும் தான் என் வாழ்க்கை, என் உலகம், நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னொரு முறை இதை பற்றி ஏதாவது பேசினா நடக்கிறதே வேற, ஒழுங்கு மரியாதை அமைதியாக போயிடுன்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமா வந்து கோபப்படுறாங்க. இங்க பார், இங்க இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி எதுவுமே இல்லை, எல்லா தகுதியுமே நீ இழந்துட்ட. நான் உன் மேல எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா, அந்த மதிப்பு மரியாதையை ஒட்டு மொத்தமா நீ வந்து வீணாக்கிக்கிட்ட, ஒழுங்கா இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. போற விஜய், ஆனா நாளைக்கு கண்டிப்பா நீ தான் வந்து என் கழுத்துல தாலி கட்டணும், அது கண்டிப்பா நடக்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா வந்து இப்ப இதை டிவி மீடியா நியூஸ் எல்லாத்துலயுமே வந்து இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னைக்கு கல்யாணம், நான் இங்க வந்துட்டேன், ஆனா அவர் இன்னும் வரல, நான் மோதிரத்தை வந்து தாலியை நினைச்சு இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவரு வந்து எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே வந்து அங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டதும் எல்லாருமே வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி வந்து அங்கிருந்து கிளம்பி நேரா போயிட்டு நான் வந்து பொருட்காட்சிக்கு போறேன்றாங்க. இங்க எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு, பொருட்காட்சிக்கு போறேன்னு சொல்றீ அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அம்மா அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம், அவ கொடுக்கறவ தாராளமா கொடுத்துட்டு போட்டுமே, எனக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, எனக்கு தேவை நம்மளுடைய வியாபாரம் நல்லபடி ஆகணும், அது மட்டும் தான், வேற எதுவும் எனக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போறாங்க. அடுத்ததா வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வந்து ஃபீல் ஆயிட்டு இப்ப ஏது பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க காவேரி. இன்னொரு பக்கம் நம்ம விஜயில இருந்து எல்லாருமே வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இப்ப இதை நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. என்னது எல்லாம் நடந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களான்னு சொல்லிட்டுலாம் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க. இப்ப இதை நம்ம விஜய் எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க, இதனால என்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.